அதாவது இவ்வளோ நேரம் நான் வந்து யஹ் வந்தால் எப்படி நம்ம வந்து பாஸ்ட் டென்ஸில் யூஸ் பண்ணுறோன்னு சொன்னேன். அதே மாதிரி வஹ் வந்தால் எப்படி நம்ம வந்து பேசணும் அப்படின்னா, வஹ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவன், அவள், அது, அந்த அப்படின்னு அர்த்தம். வஹோட நே சேரும்போது உஸ்னே, வஹ் ப்ளஸ் நே உஸ்னே அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ கண்டினியூ பண்ணுறேன். உஸ்னே பஹ்னா அவன் உடுத்தினான். உஸ்னே பாயா அவன் பெற்றான். உஸ்னே பாலா அவன் வளர்த்தான். உஸ்னே பீட்டா அவன் அடித்தான். உஸ்னே பியா அவன் குடித்தான். உஸ்னே பீசா அவன் அரைத்தான். உஸ்னே புகாரா அவன் அழைத்தான். உஸ்னே ஃபேங்கா அவன் எரிந்தான், அதாவது வீசி எறிகிறதுன்னு அர்த்தம். வஹ் பச்சா அவன் தப்பித்தான். வஹ் பச்சாயா அவன் காப்பா.